Welcome to Great Homemakers. இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ஆனால் ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய வாழைக்காய் பொடி மாஸ் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். வாழைக்காயில் எட்ஜஸை கட் பண்ணிவிட்டு ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தண்ணி கொதிக்க போட்டிருக்கேன். நம்ம கட் பண்ணி வச்ச வாழைக்காயை இதில் போட்டு தண்ணி முழுகிற அளவுக்கு இருக்கணுங்க. ஒரு 75% இது நல்லா குக் ஆகணும். வேக வச்ச வாழைக்காயெல்லாம் ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். பாருங்கள், கத்தியால் குத்தி பார்த்தா உள்ளே ஸ்மூத்தாக போகுது. அந்த அளவுக்கு இது வெந்தால் போதும். கொஞ்சம் ஆறினோடனே ஸ்கின்னை நம்ம அப்படியே ரிமூவ் பண்ணிடலாம். இதை நம்ம வந்து துருவிக்க போகிறோம். ரொம்ப வெந்துருத்துனா துருவ முடியாது. வாழைக்காயை வந்து நல்லா துருவி வச்சாச்சு. 2 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, முந்திரி பருப்பு, பெருங்காயம் ஒரு அரை டீஸ்பூன், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி வச்ச வாழைக்காயை ஆட் பண்ணிக்கலாம். தேவையான உப்பை வந்து ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக 2 டேபிள் ஸ்பூன் துருவின ஃப்ரெஷ் தேங்காய். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை மூடி லெமன் ஜூஸ். நம்மளோட அருமையான வாழைக்காய் பொடிமாஸ் வந்து ரெடி.